தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத பலன்கள். பன்னிரெண்டாம் வீட்டிலே மிகப்பெரிய விஷயமே என்ன தெரியுமா? கடகராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவானும் குரு பகவானும் ரெண்டு பேருமா சேர்ந்து அனுகிரகம் பண்ண போறாங்க. வாழ்க்கையிலே யாரெல்லாம் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு வயது முப்பதே இல்லை, எப்பொழுதும் இளமையாக இருக்கிறார்கள். படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க இளமையா இருப்பாங்க. நாளுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது படிப்பின் மீது ஆசை வருகிறது, உயர்கல்வி மீது ஆசை வருகிறது. ஆடி மாதம்னா சந்திரனோட வீட்டுக்குள்ள சூரியன் வர்றதுதான் ஆடி மாதம். கடகத்துக்குள்ள சூரியன் வருகிறாரே, இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பனிரெண்டு கூடையவன் மூன்று கூடையவன் வக்கரம் பெறுகிறான். பன்னிரெண்டாம் வீட்டிலே வக்கரம் பெற்ற புதன் இருக்கிறார். பணம் கொட்ட போகுது.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
உலகெங்கிலும் இருக்கும் I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் எப்படி சார்? நீங்க கடகராசிக்கு சொன்னதெல்லாம் போதும் சார். நிஜமாவே உண்மையிலேயே சொல்றேன், நிறைய பேர் நேத்து கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், நான் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு போயிட்டேங்க, இனிமே கடகராசிக்காரங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேங்க. எழுதி கொடுத்தாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க. அஷ்டம சனிலாம் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, you are all right. இப்போ அடுத்து ஜூலை மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறப்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தரமான சம்பவங்கள்லாம் இந்த மாதம் இருக்கிறது. என்ன தரமான சம்பவம்? ரைட். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தின் பெருமையை ஒரு ரெண்டு வரியில சொல்லிடுறேன். ஜூலியஸ் சீசர் முதற்கொண்டு அவங்களுக்கு நெல்சன் மண்டேலா முதற்கொண்டு எல்லா ஆர்டிஸ்ட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை சோசியல் லீடர்ஸு, அதே மாதிரி தோனி, கிரிக்கெட் வீரர் தோனியில் ஆரம்பிச்சு, இசைக்கலைஞர்கள் உன்னிகிருஷ்ணன், அனுராதா ஸ்ரீராமில் ஆரம்பிச்சு எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே இந்த மாதம் பிறந்தவர்கள் தான். இயக்குனர் பாலாலாம் அவர் இந்த மாதம் பிறந்தவர் தான். ஸோ இந்த மாதம் கலைஞர்களுக்கான மாதம் என்பதையே எங்களால் ஒரு பவுல்குள்ளே பண்ண முடியல. டைரக்டர்கள் பிறந்திருக்காங்க, சோசியல் லீடர்ஸ் பிறந்திருக்காங்க. ஒரு ரிமார்க்கபிள் மந்த்னு சொல்லலாம் இந்த மந்த்தை. ஸோ இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கும்? அவ்வகையில் இந்த ராசிக்கு முதல் பெயர்ச்சியாக சுக்கிரன் பெயர்கிறார். ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு வந்திருக்கார் சுக்கிரன், ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார். ஓகே, அதுக்கு அடுத்து ராசியிலேயே இருந்த புத பகவான் வக்கரம் பெற்று பன்னெண்டுக்கு போயிடுறார். புதுசா ராசிக்கு சூரிய பகவான் வர்றார், மிதுனத்திலிருந்து கீழே வர்றார். ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்கு போறார். சரி, அதெல்லாம் அதை பத்தி தான் பேச போறோம். என்ன நடக்குங்கிறத மட்டும் சொல்றேன். பொதுவாகவே நண்பர்களே, நாலு பதினொன்னு குடையவன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய். நாலு குடையவன் பன்னிரெண்டு பதினொன்னு குடையவன். லாபாதிபதி ஆட்சி, வீடு மாடு மனை போன்ற அனுகிரகம் செய்பவர்கள் ஆட்சி என்று பொருள் கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு புதுசா கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து அம்மா விஷயம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு வைத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறேன் போன்றதெல்லாம் நீங்கள் ஒரு இலக்கா இந்த மாதம் வச்சுக்கலாம். வீடு மாடு மனை. சுக்கிரன்னா உங்களுக்கு வந்து ஹை கிளாஸ் ஃப்ளாட்ஸு, பங்களா, இதெல்லாம் சுக்கிரன். எனக்கு ரொம்ப ஆசை சார், ஒரு நல்ல பங்களா ஒன்று வாங்கணும்னு ஆசை. எனக்கு ஒரு ஒரு பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை சார், என் ஒய்ஃபுக்கு ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். அவங்கெல்லாம் இந்த மாதம் அந்த முயற்சியை தொடங்குவீங்க. நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது பன்னிரெண்டாம் வீட்டிலே மிகப்பெரிய விஷயமே என்ன தெரியுமா? கடகராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவானும் குரு பகவானும் ரெண்டு பேருமா சேர்ந்து அனுகிரகம் பண்ண போறாங்க. சேர்ந்து ஆறை பார்க்குறாங்க. ஆறுங்கிறது வேலை, ஒர்க்கு, ஒர்க்கை பார்க்குறாங்க. முதன்முறையாக அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக இணைந்து ஒரு ஸ்தானத்தை பார்க்கிறார்கள். இது ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது என்ன? வேலை வாய்ப்பு. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை கிடைக்க போகுது. நான் வேலை தேடிட்டே இருக்கேன் சார், நான் போகிற இடமெல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பிரச்சனை வந்துடுது, ஏதாவது ஒரு காரணத்தினால வந்துடுது, கை எட்டுது வாய் கெட்டலம்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். நாலாம் இடம் என்பது உயர்கல்வி. அப்போது நான் சிக்ஸ் சிக்மா முடிக்கணும் சார், டிபிஎம் முடிக்கணும், டிக்யூஎம் முடிக்கணும். மீடியாவில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி இந்த அனிமேஷன் கிளாஸ் பண்ண போகிறேன், விஎஃப்எக்ஸ் பண்ண போகிறேன், மாயின்னு ஒரு சாஃப்ட்வேர் பண்ண போகிறேன். அப்டேட் ஆவீங்க. வாழ்க்கையிலே யாரெல்லாம் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் அவர்களுக்கு வயது மூப்பதே இல்லை, எப்பொழுதும் இளமையாக இருக்கிறார்கள். படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க இளமையா இருப்பாங்க. நாளுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது படிப்பின் மீது ஆசை வருகிறது, உயர்கல்வி மீது ஆசை வருகிறது.
தொடர்ந்து படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். இது மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு படிப்பிற்கான அப்டேஷனுக்கான மாதம். நல்ல வேலை சொல்லி கொடுத்தீங்க சார், இல்லைன்னா இந்த சார்ட்டே எனக்கு தெரியாமல் போயிடும். இதை உட்காந்து டெய்லி எனக்கு ரெண்டு மணி நேரம் எழுது எழுதுறதுக்கு ஆகுது. இப்போ ஒரு அழகாக ஒரு பிவாட் டேபிள்னு போட்டீங்க, எக்ஸல்ல அழகாக போட்டோன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? Super sir. ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் கற்றுக்கிட்டீங்க, வேலையை சிம்பிளாக பண்ணுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த நான்கு கூடையவன் இதை தேடி தான் நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்க. என்ன பண்ணுறது, இந்த ஒர்க் எப்படா சிம்பிளாக பண்ணுறது, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுதே, இதெல்லாம் தொகுக்கிறதுக்கே ஒரு நேரம் ஆகுது. அதுக்கு அழகான ஒரு சிஸ்டம் கிடைச்சிரும். நாலு பதினொன்று கூடையவன் ஆட்சி. பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், பதினொன்றாம் இடம் என்பது உங்களுக்கு மாமா, பதினொன்றாம் இடம் என்பது உங்களுக்கு லாபம். இதெல்லாம் ஆட்சி பெறும் பொழுது நண்பர்களால் கிடைக்கக்கூடிய நன்மை கிடைக்க போகுது. புதிய புதிய நண்பர்களை சந்திப்பீங்க. இவரோட ரெஃபரன்ஸ் அது அவரு, அவரோட ரெஃபரன்ஸ் அவரு. உங்களுடைய படிநிலை மேம்படுகிறது. பாரு, இந்த இப்போலேருந்து எனக்கு இவர் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு, இனிமேல் இவர் கூட டிராவல் பண்ண போறேன் போன்றவைலாம் நடக்கும். ராசியிலே சூரியன் வருகிறார், பிரமாதம். ஆடி மாதம்னா என்ன நினைச்சீங்க? ஆடி மாதம்னா சந்திரனோட வீட்டுக்குள்ள சூரியன் வர்றதுதான் ஆடி மாதம். கடகத்துக்குள்ள சூரியன் வருகிறாரே, இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இதே மாதிரி கன்னிக்கு போனா அதுதான் நம்ம வந்து புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதே மாதிரி தான் நம்ம மகரத்துக்குள்ள போனா அதை வந்து மகர சங்கராந்தின்னு சொல்றோம். கடகத்துக்குள்ள சூரியன் வர்ற இந்த நிகழ்வு தாங்க ஆடி மாசம்னு சொல்றோம். ஸோ அப்போ அந்த கடகத்துக்குள்ள சூரியன் வரும்பொழுது ராசியில சூரியன் ரெண்டு கூடையவன் ராசியில ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, பாரதியார் பண்ணார். அந்த மாதிரி பிரைட்டா வரீங்க. ஒரு பத்து பேர் உட்காந்துருந்தா நீங்க மட்டும் தனியா தெரிவிங்க. காரணம் என்னன்னா, ராசியிலே சூரியன் இருக்கும் பொழுது சார் நான் பண்றேன் சார், என்கிட்ட கொடுக்குறீங்களா, தைரியமா கேட்பீங்க. அந்த அசைன்மெண்ட் அக்செப்ட் பண்ணிப்பீங்க. அந்த ரூல் பண்றதுன்னு பேரு. அந்த இடத்த ரூல் பண்ணுவீங்க. ஏன்னா ராசியில வந்து சூரியன் இருக்கிறார். ஆனால் ராசியில சூரியன் இருக்கக்கூடாது. ராசியில சூரியன் இருந்தாலோ ஏழாம் இடத்தில் இருந்தாலோ மனைவி கூட பிரச்சனை வரும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏற்கனவே கலத்திரகாரகன் வேற பன்னெண்டுல மறைஞ்சிடறான். ஸோ அப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என்ன ஆகுது, ஒய்ஃப் கூட கான்ட்ரவர்சிஸே வச்சுக்கூடாது. சார் நான் அவங்க கூட டீலிங்கே வச்சுக்கிறது இல்லை சார், போறேன் சாப்பிடுவேன், என்னன்னா என்னம்மா இப்படிதான் சார் போகுது. எல்லார் வீட்லேயும் அப்படிதான். கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகும். ஏதாவது சென்சிட்டிவ் டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக அக்கௌண்ட்ஸ் பார்க்காதீங்க, வரவு செலவு கணக்கு, அவங்க அவங்க வீட்டுக்கு பண்ண செலவை பற்றி தயவுசெய்து பேசாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு எது எதெல்லாம் பிரச்சனை வரும்னு தெரியும். உங்க உங்க ஒய்ஃப் உங்களுக்கு தான் தெரியும். ராசியிலே சூரியன் இருந்து ஏழை பார்க்கும் பொழுது எதை பேசினா சண்டை வருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பேசாதீங்கன்றேன். அடுத்த மாதம் பேசிக்கலாம். முக்கியமான ஃபேமிலி டாபிக் இந்த இந்த மாதம் நம்ம முடிவெடுத்தாகணும். வேணாம் இப்போ வேண்டாம், அப்புறம் பேசலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஃபுல்லாக பேசினாலும் சண்டை தான் வரும். ராசியிலே சூரியன் இருக்கும் பொழுது நீங்கள் டாமினேட் ஆகிடுவீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இந்த டாமினேஷன் குணம் உங்களுக்கு வந்துடும். சார் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படியே தவற விட்டுறீங்க. நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட், நீங்கள் எப்படின்னா இந்த ஒரு கவிதை எழுதிட்டு பேனா அப்படி தூக்கி போட்டுறீங்க. அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி டிராவல் பண்ணிடுறீங்க. ஒரு செல்வந்தர் ஒருவர் இருக்கிறார். தினமும் ஒரு பேனா அவர் எழுதிட்டே இருக்கார். ஒரு பேனா எழுதுவார், பேனா தொலைஞ்சிரும். இது எல்லாருக்கும் நடக்கிறது தான், உங்களுக்கு நடக்கும், எனக்கும் நடக்கும். அடுத்த நாள் அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் கூட சண்டை போடுவாங்க, டெய்லி ஒரு பேனா உனக்கு என்று. ஏதாவது ஒரு காரணம், ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்தா பெரிய விஷயம், பேனாவை தொலைச்சிருவார். அதிகபட்சம் அவர்கிட்ட பேனா இருந்தது ஒரு மூணு நாள். யாராவது ஒருத்தர் கடன் கொடுத்துருவார் பேனா கையெழுத்து போடுறதுக்கு, அல்லது இவரே வந்து ஏதாவது ஒரு டேபிள் மேலே உட்காந்து எழுதுவார், கீழே உட்காந்து எழுதிட்டே இருப்பார். அவர் நண்பர் ஒருவர் என்ன பண்ணாராம், இதுலேருந்து இவரை சரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு விலை உயர்ந்த பேனா, ஒரு தங்க பேனா, அதனுடைய ஹேண்டில்லாம் தங்கத்திலே இருக்கு, அந்த தங்க பேனா வாங்கி ப்ரெசென்ட் பண்ணிட்டார். இந்தா இனிமே இதில் எழுது, உன்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்டெல்லாம் இதில் தான் எழுதணும், உன்ன மாதிரி ஒரு பெரிய அதிகாரிலாம் இதில் தான் கையெழுத்து போடணும் என்று சொல்லி கொடுத்துட்றாரு. அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சவர் தான் சார். கிட்டத்தட்ட எத்தனையோ வருட கணக்காச்சு, இன்னும் அந்த பேனாவை தொலைக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தங்க பேனாங்கிறதுனால அதை தொலைக்காம பத்திரமா பார்த்துக்கிறார். இது இருக்கா இருக்கா இருக்கா, தங்க பேனா இருக்கா இருக்கா. இதுதான் இந்த கேர் தான் நீங்க பண்ணணும். ராசியிலே சூரியன் இருக்கும் பொழுது பிரஜைகள், சூரியன்னா யார்? அரசு. உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் நீங்க ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய வேல்யூ மிஸ் ஆகாம அப்படி அந்த டீமை கொண்டு வரணும். மிஸ் ஆகாம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேல்யூ கொடுத்து வேல்யூ கொடுத்து வேல்யூ கொடுத்து பேக்கெட்லேயே வச்சுக்கணும். விட்டிங்கன்னா மிஸ் ஆயிடும். காரணம் என்ன? பனிரெண்டு கூடையவன் மூன்று கூடையவன் வக்கரம் பெறுகிறான். பனிரெண்டாம் வீட்டிலே வக்கரம் பெற்ற புதன் இருக்கிறார். பணம் கொட்ட போகுது. ஒரு பக்கம் பிசினஸ் பிக்கப் ஆயிருச்சு, ஒரு பக்கம் ரெண்டு கூடிய தனாதிபதி உடம்புல உட்காந்துருக்கார், ஒரு பக்கம் அஞ்சு கூடிய யோகாதிபதி மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியில இருக்கார். என்ன பண்றதுன்னு தெரியாம டிப் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன். அதனால கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பணம் கொட்ட போகிறது. ஒரே ஒரு விஷயம்தான், don't discuss anything, any sensitive topics with your wife. அதை மட்டும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. I B C customer care executives, we are highly highly professionals. நூற்றுக்கணக்கான கால்கள் வந்து கொண்டிருந்தது, இப்பொழுது ஆயிரக்கணக்கான அழைப்புகள் வருகிறது. எல்லா நாடுகள்லேருந்தும் ஃபோன் பண்ணுறாங்க, புக் பண்ணுறாங்க, டக்கல் சிஸ்டமில் கூட பேசுகிறாங்க. உடனடியாக கால், இப்போ கால் பண்ணால் உடனே கனெக்ட். ரொம்ப எளிமையாக என்னை அணுகிறது ரொம்ப ஈஸி.
கால் பண்ணால் அடுத்து என்ன ஈஸியாக அணுகிடலாம். குடும்ப ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் மனைவி குழந்தைகளோட பாருங்கள். டைரக்ட் கன்சல்டேஷனும் வரலாம், நேராகவும் பார்க்கலாம், வீடியோ காலும் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம். I B C Bakthi dot com தரவுகளில் போய் என்னை புக் பண்ணிக்கலாம். உடனே அழைங்க. உங்கள் அழைப்புக்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.